ஆர்த்தி வாங்கிக்கோங்க. ఆకులు కోసుకున్నావా? ఈ అబ్బాయికి చూసి. வாங்கிக்கோங்க. குங்குமம் வச்சுப்பா தம்பி, குங்குமம் வச்சு. அங்கே இரு, அங்கே இரு, வராங்க வராங்க. அப்படியே உட்காந்துங்க, பரவாயில்ல, பிரசாதம் கொடுக்குறேன். அப்படியே உட்காந்துங்க. அப்படியே எல்லோரும் லைனாக உட்காருங்கம்மா. சக்தி, அப்படியே லைனாக உட்காருங்க, அப்படியே லைனாக உட்காருங்க. ஃபேன் போடு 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 போடு, ஃபேன் போடு. என்ன ரெண்டு மொட்டைங்க இருக்குதுங்க? என்னம்மா என்ன ரெண்டு மொட்டைங்க இருக்குதுங்க? எந்த ஒரு மொட்டைடா? எந்த ஒரு மொட்டை? அது ஒன்று. ஏய், எந்த ஒரு மொட்டைடா? ஆ வா வா இல்லையா அந்த மொட்டைங்களுக்கு? ஆ அப்படியா? குத்துராண்டவா?
அதெல்லாம் கம்மியாக வரும்டா, அதில் கம்மியாக வரும்.
சாப்பிட்டு கொடுக்குறேன்.
பரவாயில்ல, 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 இருட்டுப்பா, இருட்டு இருட்டு இருட்டு.